என்னாச்சு? Hi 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 Komala. Hi அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க. எனக்காக நன்றி நன்றி. கேஆர் விஜயா டைலாக் சூப்பர். நன்றி நன்றிண்ணா. ஹாய், சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டீங்க? நாளைக்கு எல்லாருக்கும் லீவா? சண்டே எங்களுக்கு லீவு. இன்றைக்கி கரண்ட் இல்லை. இன்றைக்கி துணியெல்லாம் கட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். நாளைக்கு தான் தைக்கணும். ஹாய் மானல், இரவு வணக்கம். ஹாய், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உங்கள் பாட்டு சூப்பர். நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்குது. ஹாய் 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 அக்கா, ஹாய். நன்றி. நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் அம்மா. சரி சரி. ஹாய், புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. லைவ் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் லைவ் ஃபஸ்ட் பேசுகிறேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது. நேற்று லைவ் வரவில்லை. ஆமாம்மா, கொஞ்சம் வேலையாக இருந்தது, லேட் ஆகிடுச்சி. அதனால் உடம்பு சரியில்லை, அதனால் தூங்கிட்டேன். நேற்று எந்த ஊருங்க நீங்கள்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? ஹாய். நான் சவுதியிலிருந்து உங்கள் லைவ் பார்த்து கொண்டிருக்கேன். அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கே சத்தமாக பேசுங்க அக்கா. இன்னும் சத்தமாக பேசணுமா? சரி சரி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். கோமலா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர்? என் பேர் வந்து கோமலா. அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய். உங்கள் ஊர் மேம்? எங்கள் ஊர் வேலூர். நீங்கள் என் அத்தை மகள் மாதிரி இருக்கீங்களா? Good night. Hi hi. எங்கள் ஊர் தான் வேலூர். நீங்கள் வேலூரில் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? வேலூர் பக்கத்தில் குடியாத்தம். இப்போ தான் சாப்பிட்டேன், சாப்பிட போகிறேன். அப்படியா? சரி சரி, போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் டீச்சராக இருந்தால் பிள்ளைகளை அடிப்பீங்களா? கேள்வி இதுக்கு முன்ன கேட்டிருக்கீங்க, அதுக்கு பதில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்?
ஹாய் ஹாய் அக்கா, உங்களை இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோ பார்க்கிறேன், ரொம்ப ரொம்ப சூப்பர், வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் சப்போர்ட் பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இரவு வணக்கம் நட்பு, இரவு வணக்கம். ஹாய் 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 ஹாய், இரவு வணக்கம். Hi tailor, hi, hello hi. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்.
மஞ்சுவா? முத்து அது எங்கள் அக்கா. யார் முத்து? எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? அட டீச்சர். ஹாய் கோமலக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஹாய் அத்தை. ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. நீ சாப்பிட்டியா? நீங்கள் இன்னும் தூங்கவில்லையா? தூங்கணும் தூங்கணும், தூக்கம் வருது, தூங்கணும். ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. இந்த டெய்லர் அக்கா எனக்கு தெரியும். யார் நீங்கள்? எந்த ஊர்? உங்களுக்கு எப்படி தெரியும் என்ன? ஹாய் ஹாய், நன்றி நன்றி. நீங்கள் என்ன சாப்பாடு அக்கா? நான் சாதம் காரக்குழம்பு. நீ என்ன சாப்பிட்ட? ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் பாலாஜி வணக்கம். பாலாஜி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. நலம் நமரிய ஆவல். நன்றி நன்றி. முத்து சாப்பிட்டீங்களா? முத்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். தூங்கலையா அக்கா? தூங்கணும் தூங்கணும், தூக்கம் வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கணும். டைலர் அக்கா டென்ஷன் ஆகுதா? நான் எங்கேப்பா டென்ஷன் ஆகுறேன்? என்னை பார்த்தா பாவமாக இல்லையா? நான் டென்ஷன் ஆகுறேன்னா? ஹாய் ஹாய், நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். Hi hi.
முத்து யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் டைலர் தான். எங்கே இருக்கீங்க? எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அப்படியா போய் சொல்கிறாங்களா? ஹாய். சரி சரி, சண்டை போடுங்க, நான் போயிட்டு வரேன். பாய் பாய். ஏன் சிஸ்டர் போகிறீங்க? என்னாச்சு? என்ன சாப்பிட்டீங்க? எதுவுமே சொல்லலை, வந்தீங்க போயிட்டீங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நன்றி நன்றி. நான் இப்போ லைவ்ல புரியல புரியலப்பா. லைவில் வந்து சரி பழகு. நன்றி நன்றி. ஹாய் ஹாய். சூப்பர் அக்கா. ஹாய். நன்றிப்பா. ஹாய் கோமலா அக்கா பாய். சரி சரிங்க சிஸ்டர், பாய் பாய். நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். முத்து தம்பி என்று வாய் சொல்லிட்டு என்னை தெரியல. நீ இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்க, ஃபோட்டோவும் மாற்றிருக்க. நான் யாருன்னு தெரியாது, எப்படி சொல்கிறது? நீ சொல்லணும் இல்லையா நான் தான் முத்து தம்பி அப்படின்னு. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா தம்பி? சாப்பிட்டியா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நன்றி நன்றி. ஆமாம் ஆமாம், டைலர் டென்ஷன் ஆகுது. டென்ஷனெல்லாம் ஆக மாட்டோம் ஆகட்டும். நன்றி நன்றி. ரஞ்சித் குமார்கிட்ட சம்பளம் அதிகமாக கொடுக்க சொல். யார்? நான் தான். ஆ இப்போ இப்போ தெரியுது தெரியுது. இப்போ யாருன்னு தெரியுது. முண்டைக்கண்ணை போட்டுக்கணும். அப்படியா? இவ்வளோ நேரம் ஆச்சு. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்த? ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி. புரியல. ஹாய் கோம்லா, என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீடியோவுக்கு எல்லாம் லைக் போட்டிருக்கேன், பார்த்தீங்களா இல்லையா? இன்னும் பார்க்கலப்பா, போயிட்டு பார்க்குறேன். கொஞ்சம் வேலையாக இருந்தேன், பார்க்குறேன்.
நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? என்ன முத்து? ஹாய். அக்காவே பாவம், வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்காங்க முத்து. ஆமாம் ஆமாம்மா, பாரும்மா அவன் எப்படி பேசுகிறான். டைலர் அக்கா முகத்தில் என்ன கவலையாக இருக்குது? என்ன செய்கிறது, ஆயிரத்தி எட்டு கவலை.